கன்ஃபூசியஸ் உலகளவில் பரவலாக பேசப்பட்ட கன்ஃபூசியஸ் என்பவர் சீன மொழியில் காங்ட்ஸ் எனவும் அழைக்கப்படுகிறார். சீனாவின் கிமு ஐநூற்று ஐம்பத்தொன்று முதல் கிமு நாநூற்று எழுபத்தொன்பது வரை வாழ்ந்த அவர் சீன சிந்தனையாளரும் கல்வியியலாளரும் சமூக மெய்யியாளரும் ஆவார். இவருடைய மெய்யியல் சிந்தனைகள் தனி மனிதன் நன்னடத்தை, சமூக தொடர்பு, நீதி, நேர்மை முதலிய பண்புகளை கொண்டிருக்க வேண்டும் என்று வலியுறுத்தின. கன்ஃபூசியஸின் சிந்தனைகள் கன்ஃபூசியசியம் எனும் மெய்யியல் முறைமையாக வளர்ச்சி பெற்றது. இந்த சிந்தனைகள் சீனாவில் மட்டுமல்லாமல் கொரியா, ஜப்பான் உள்ளிட்ட உலக நாடுகளிலும் ஆழமான செல்வாக்குச் செலுத்தின. தற்போது உலகின் பத்து பண்பாட்டாளர்கள் என்ற பெயர் பட்டியலில் முதன்மை பெற்றவர் கன்ஃபூசியஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. கன்ஃபூசியஸின் சிந்தனை தொகுப்பு தற்போது உலகின் பல்வேறு மொழிகளில் வெளியிடப்பட்டுள்ளது. கன்ஃபூசியஸ் கி மு ஐநூற்று ஐம்பத்தொன்றாம் வருடம் செப்டம்பர் இருபத்தெட்டு பிறந்தார். தந்தை பெயர் ஷ லியாங் ஹி. தாயின் பெயர் ஜென் சென் சாய். கன்பூசியசன் குழந்தை பருவ பெயர் குங் சியு. முற்றுப்புள்ளி. பிற்காலத்தில் அவரது சீடர்கள் குங்க்புட்சு என்று கூப்பிட்டனர். அதன் அர்த்தம் குருநாதர் குங் என்பதாகும். இதையே மேலைத்தேயர்கள் ஹன்பூசியஸ் என்றனர். ஹன்பூசியஸின் தந்தை ஷ லியாங் ஹி முதலில் சிறந்த வீரராகவும் பின் நீதிபதியாகவும் பின் கிராமத்து ஆட்சி தலைவராகவும் செயற்பட்டார். ஹன்பூசியஸ் பிறந்தபோதே தந்தைக்கு மிகவும் வயதாகி விட்டது. ஹன்பூசியஸுக்கு மூன்று வயது உள்ளபோதே தந்தை இறந்துவிட்டார். ஹன்பூசியஸுக்கு பின் படிப்பின் மீது ஆர்வம் வந்தது. புத்தகங்கள் அனைத்தையும் தேடி தேடி படித்தார். இருப்பினும் இவர் சிறுவயதிலேயே வேலைக்குச் சென்றார். இவருக்கு முதலில் ஆடு மாடு மேய்க்கும் தொழிலும் பின் உள்ளூர் பூங்காக்களை கவனித்தல், பின் தானிய களஞ்சியத்தை பாதுகாத்தல் என்று வேலைகள் கொடுக்கப்பட்டன. இந்த நேரத்தில் தான் ஹன்பூசியஸ்க்கு திருமணம் சீகுவான் என்ற பெண்ணுடன் நடைபெற்றது. அடுத்த ஒரு வருடத்திலேயே குங் லீ என்ற மகனும் பிறந்தான். இவருடைய தத்துவங்கள் கன்பூசியசம் என அழைக்கப்படுகிறது. இவருடைய தத்துவங்கள் சீனர்கள் தங்களுடைய மத கோட்பாடுகளாகவே பாவித்து பெரும்பாலானவர்களால் பின்பற்றப்படுகிறது. பெரும்பாலான மக்கள் இவருடைய தத்துவங்களின் கோட்பாடுகள் மற்றும் விளக்கங்கள் மதசார்பற்றதாக உள்ளதாக கூறினர். ஆனால் இவருடைய ஆதரவாளர்கள் அந்த கொள்கை தான் கன்பூசிசத்தின் வெற்றியாக கருதுகின்றனர். ஏனெனில் எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மட்டுமே தத்துவம் என்பது பொருந்தாது என்றும் ஆதரவு தெரிவித்தனர். மேலும் மதம் என்பது உலகம் முழுமைக்கும் சமம் எனவும் தெரிவித்தனர். கன்பூசியனிசம் மக்களின் இறப்பிற்கு பிறகான சொர்க்க வாழ்க்கை பற்றி எடுத்துரைக்கிறது. ஆனால் இது சில சமய கோட்பாடுகளுக்கு எதிராக உள்ளது, முக்கியமாக ஆன்மா போன்றவற்றிற்கு. கன்பூசியஸிற்கு ஜோதிடத்தின் மேல் அதிகமான நம்பிக்கை உண்டு. கடவுள் நன்மை மற்றும் தீமை போன்ற இரண்டையுமே மக்களுக்கு தருகிறார். நல்ல மனிதர்கள் சரியானதை தேர்வு செய்வர் போன்ற இவருடைய தத்துவங்கள் சுய பகுப்பாய்வு, ஒழுக்க சீலர்களை பின்பற்றுதல், தீர ஆராய்ந்து முடிவு செய்தல் போன்றவற்றை எடுத்துரைத்தது.
நீதிநெறி. இவருடைய தத்துவங்கள் பெரும்பாலும் தனிமனித ஒழுக்கம் மற்றும் மேன்மையை பற்றியே எடுத்துரைத்தது. இவருடைய நீதி விளக்கங்கள் பெரும்பாலும் ஒழுக்க நெறிகளை அடிப்படையாக கொண்டது. அவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த சுவாரஸ்யமான நிகழ்வு ஒன்று. ஜிய ஃபன் சி டை சாஓ யை ஸ்ஹேன் ரன் ஆ ப அன் மா. ஒரு நாள் குதிரை கொட்டகையில் பயங்கர தீ விபத்து ஒன்று நிகழ்ந்தது. அந்த வழக்கு இவரிடம் வந்தது. உடனே அவர் கேட்ட கேள்வி, மனிதர்களுக்கு ஏதேனும் காயம் ஏற்பட்டதா? அங்கிருந்தவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் இவர் குதிரைகளை பற்றி கேட்கவில்லை என்று குழம்பினர். பின்னர் அவரே இதற்கான விளக்கத்தை கூறினார். மனிதன் தான் இருக்கின்ற உயிரினங்களிலேயே மிகவும் பெரியவன் என கூறினார். ஜி சௌ ப ய உஸ் ஹி யரன். உங்களுக்கு எது விருப்பமில்லையோ அதனை நீங்கள் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டாம். கன்பூசியஸின் அரசியல் கோட்பாடுகள் அவரின் நன்னெறி விளக்கங்களை அடிப்படையாக கொண்டதே. இவரின் கருத்துப்படி ஒரு உண்மையான அரசாங்கம் என்பது மக்களை நீதிவழிகளில் நடைபெறக்கூடியதாக இருக்க வேண்டும். மாறாக அவர்களிடம் லஞ்சம் பெற்றோ அல்லது அவர்களை கட்டாயப்படுத்தியோ ஆட்சி செய்யக்கூடாது என்று கூறுகிறார். மேலும் மக்கள் சட்டங்கள் மூலம் வழிநடத்தப்பட்டால் அவர்களுக்கு தண்டனைகள் கிடைக்கும். ஆனால் அவர்கள் அதனை அவமானமாக கருத மாட்டார்கள். ஆனால் அதே மக்களை நீதிநெறியால் வழிநடத்தினால் மக்கள் தண்டனைகளை அவமானமாக கருதுவதோடு மட்டுமின்றி நல்வழியிலும் செல்வர். இவருடைய சீடர்கள் பெரும்பாலானவர்களை அறிய இயலவில்லை. மேலும் சிலர் புனைப்பெயர்களில் சுயோ சுஹான், சுவோ ஜூங் என்பதில் தங்களை பதிவு செய்துள்ளனர். அன்லிஸ்ட் பதிவானது மொத்தம் இருபத்திரண்டு சீடர்கள் உள்ளதாக தகவல் கூறுகிறது. ஆனால் மென்ஜியஸ் பதிவானது மொத்தம் இருபத்து நான்கு சீடர்கள் உள்ளதாகவும் மேலும் பல சீடர்களின் பெயர்களை பதிவு செய்யவில்லை எனவும் கூறுகின்றனர். இவருடைய பெரும்பாலான சீடர்கள் லூ நாகரத்தில் இருந்து வந்தவர்கள் எனவும் மற்றவர்கள் அதன் அருகிலுள்ள நகரங்களிலிருந்து வந்தவர்கள் எனவும் கூறுகின்றனர். உதாரணமாக சிகோங் சிகோங் அடிக்கோடு என்பவர் வே மாநிலத்தில் வே ஸ்டேட் இருந்து வந்தவர் ஆவார். பாசாங்கு செய்தல், கோபப்படுவார்கள், சண்டை செய்வார்கள், வதந்திகளை பரப்புவார்கள். சிந்திக்காமல் படித்தால் அந்த படிப்பு வீண். படிக்காமல் சிந்தித்தால் அந்த வாழ்க்கையே வீண். உண்மையான அறிவு நமக்கு தெரிந்ததை தெரியும் எனவும் தெரியாததை தெரியாது எனவும் ஏற்றுக்கொள்வது. நல்ல குணமுள்ள கல்வியாளனாக இருக்க வேண்டும். ஞானத்தை பெறுவதற்கு ஆழமாகவும் அகலமாகவும் படித்தால் போதாது. படிக்கிற விஷயத்தில் முழு கவனத்துடன் இருக்க வேண்டும். பதவிக்கு மரியாதை கொடுப்பார். நம்பிக்கைக்குரியவர். உயிரை துச்சமாக மதிப்பர். நல்ல ஆட்சிக்கு போதுமான உணவு, இராணுவம், மக்களின் நம்பிக்கை ஆகியவை தேவை. நல்ல விஷயங்களை பின்பற்றுவார்கள். அமைதியாக இருப்பார்கள். கடவுள், கோயில், சடங்குகள். கடவுளை கும்பிடும் போது அடக்கம் வேண்டும். பெற்றோரின் தேவையறிந்து உதவிகள் செய்தல். கெட்டதை எண்ணாதே. நேர்மையின் வழியில் நட. தன்னடக்கத்துடன் இரு. மனோறுதியுடன் இரு. கண்ட நேரத்தில் சாப்பிடாதே. வயிறு நிறைய சாப்பிடாதே. மற்றவர்களின் பொருள் மீது ஆசைப்படாதே. எளிமையாக இரு. தவறு செய்தவர்களை மன்னித்திடு.